Hello hello hello
hello
சரி வாங்கடா. அண்ணே ஒரு சேர் எடுத்தோண்ணே.
உருக்குலாக்கா.
சரி சேர் ஒன்று எடுத்தோம். சரி
ஹலோ அண்ணே ஜெயக்கண்ணே, இன்னைக்கு என்ன கிழமை?
ஏப்பா இன்னைக்கு வெள்ளிக்கிழமை போகணும்.
வெள்ளிக்கிழமை நந்தவனம் போகிறோம். நம்ம எல்லாம் போகிறோம். நீங்களாம் வரீங்களா?
நாங்களும் வர்றோம்.
நீங்கள் வர்றீங்க.
நாங்கள் வராமல் நீங்கள் நந்தவனத்துக்கு போக முடியுமா?
நான் வாடிக்கெல்லாம் போயிடணுங்கிறேன்.
நந்தவனத்தில் ஆம்பளை இல்லாமல் பொம்பளைக்கு தனியாக போனா கரடி இருக்கும், புலி இருக்கும், மிருகம் இருக்கும், யானை இருக்கும்.
ஆ போனா கரடி இருக்குமா, புலி இருக்கும், மிருகம் இருக்கும், ஏய் எல்லாம் தான் இருக்கு காட்டுக்குள்ள.
அன்னைக்கு ஆ ஆ ஆ போகலாம்.
அதனால எல்லாத்தையும் சமாளிச்சு போயிட்டு வருவோமா? போவோமா? அண்ணே போலாமா? போவா. நான் வாடிக்கு ஓடிடுவோம்ல. நான் வாடிக்கலாம் போயிடுவோங்கிறேன். ஆ ஹலோ. அண்ணாமலை அண்ணாமலை ஆசை வச்ச இன்னாமலை அண்ணன் தண்ணி உண்ணாமலே ஏன் ஏங்குறேன். அண்ணாமலை அண்ணாமலை ஆசை வச்ச இன்னாமலை அண்ணன் தண்ணி உண்ணாமலே ஏன் ஏங்குறேன். ஆசையில சொக்குதைய என் மனசு, ஓம் இசையில குத்துதைய என் வயசு, உன் காதுக்குள்ள காதல் சொல்லும் கண்ணா என் கொலுசு.
அண்ணா கிளி அண்ணா கிளி அத்த பத்த வண்ண கிளி கூண்டுக்குள்ள இடம் இருக்கா வசதி எப்படி?
ஓ முன்னழகு மூச்சு வாங்கி நிக்குதடி, ஓம் பின்னழகு பித்தங்கொள்ள வைக்குதடி, நீ எந்த ஊரில் வாங்கி வந்த இந்த சொக்கு பொடி? அண்ணாமலை அண்ணாமலை ஆசை வச்ச இன்னாமலை அண்ணன் தண்ணி உண்ணாமலே ஏங்குற.
அண்ணா கிளி
நேசமுள்ள மாமை கொஞ்சம் நெருங்கி வரட்டுமே, போன தீயில விழுந்த மொழி நெஞ்சில் விழட்டுமே, ஈரத்தல தோட்டும் தண்ணி எம்மேல் சிந்தட்டுமே, ஓ இடுப்ப சுத்தி கட்டும் வேட்டி என்ன கட்டட்டுமே. அழகான சூரனே அசகான வீரனே கருப்பான கண்ணனே கரிகால மன்னனே, நாடகம் தொடங்கினால் நீ எந்த தொண்டனே.
அண்ணா கிளி அண்ணா கிளி அத்த பத்த வண்ண கிளி கூண்டுக்குள்ள இடம் இருக்கா வசதி எப்படி?
பிரம்மனுக்கு மூடு வந்து என்ன அடைப்பிட்டா, அந்த காமனுக்கு மூடு வந்து ஒன்ன படைச்சிட்டா. சாமிக்கும் தான் கருணை வந்து அள்ளி கொடுத்துட்டா, நான் தாவணிக்கு வந்த நேரம் ஒன்ன அனுப்பிட்டான். வாழ்ந்தாக வேண்டுமே வளைந்தாடு கண்மணி, வண்டாடும் பூவுக்கு வலிக்காது அம்மணி. ஓரசிதான் பார்க்கணும் உதிராது மாங்கனி. அண்ணாம
சின்ன கிளி வண்ண கிளி சேதி சொல்லும் செல்ல கிளி, கூண்டுக்குள்ள இடம் இருக்கா வசதி எப்படி?
முன்னழகு மூச்சு வாங்கி நிக்குதடி, ஓம் பின்னழகு பித்தங்கொள்ள வைக்குதடி. நீ எந்த ஊரில் வாங்கி வந்த இந்த சொக்கு பொடி? அண்ணாமலை அண்ணாமலை ஆசை வச்ச இண்ணாமலை, அண்ணன் தண்ணி உண்ணாமலே நான் ஏங்குறேன். அன்ன கிளி வண்ண கிளி அத்த பெத்த வண்ண கிளி, கூட்டுக்குள்ள இடம் இருக்கா வசதி எப்படி? அதனால அந்த இடத்துக்கு நான் மட்டும் நல்லா இருக்கும். நாங்க அக்கா தங்கச்சி ஏழு பேருங்க. ஏழு பேர் வந்து அந்த இடம் பத்துமா? பத்துமா? பத்தாது. அதனால ரெண்டே பேரு கூப்பிடுவோமா?
கூப்பிடு.
தெலுங்கு
ஆயி
சரி ஆயிக்கினா அசிங்கமா பேசாதீங்க.
ஓ தெலுங்கு
ஐய அது காலை கடன், அதெல்லாம் இப்ப பேசக்கூடாது
தெலுங்கு.
இல்லையா? என்னன்னே சொல்ற? இந்த காலத்துல இப்படி ஒரு பிள்ளையா? நீ உன்னை உன்னை பார்த்தாலே நான் கண்டுபிடிச்சிருவேன். உனக்கு எது தெரியும் எது தெரியாது எனக்கு நிஜமாவே தெரியும். இவ எடுத்து தூக்கி வாயில போட்டுருவா பாருடி. நல்லா அக்கா. அதனால நாங்க எல்லாரும் சேர்ந்து அப்படியே நந்தவனத்துல கும்மாளமா கும்மாளமா போமா. வயசு பொண்ணுதான் மஜவால தண்டுதான், பொண்ணு ஒரு என்னது சரசம் பண்ணுது மாமா சின்ன மாமா. குருவி குஞ்சுதான் இந்த கத்திரி பிஞ்சுதான், உன்னை நெருங்கி நிக்குது நினைச்ச சொக்குது மாமா சின்ன மாமா. உனக்காகத்தான் சமைஞ்சு நின்னேனே சரி சோடியா அமைஞ்சு நின்னேனே. அடடட வயசு பொண்ணுதான் மஜவால தண்டுதான், உன்னை உரச என்னது சரசம் பண்ணுது மாமா சின்ன மாமா. களமாடு முறைக்குமா கரவ மாட்டையும் வெறுக்குமா, மாமனுக்கு விவரமா விளக்கி சொல்லணுமா. கொண்டச்சவள் முறைக்குமா கோழி வந்தது வெறுக்குமா, முக்கு வச்சு உரசினா மறுப்பு சொல்லிடுமா. அடரா போது ஆனா இந்த பூவாடுது, என் மகராச பேரை சொல்லி போராடுது. இதை ஏன் நீ பார்க்கல என்னன்னு கேட்கல. வயசு பொண்ணுதான் மஞ்ச வாழ தண்டுதான், உன்னை உரச என்னது சரசம் பண்ணுது மாமா சின்ன மாமா. குருவி குஞ்சுதான் இந்த கத்திரி பிஞ்சுதான், உன்னை நெருங்கி நிக்குது நினைச்சு சொக்குது மாமா சின்ன மாமா. பாக்குறப்ப அசத்துற பருவனம் செய்யும் உசுப்புற அகமொத்தம் அசத்துற அட்டி வைக்கிறியே. இரத்துணி கணக்குல எதுக்கு என்ன புளிகிற, வேணும்னு விரும்புனா விலகி நிக்கிறியே. ஒரு ராப்போது ஆனா இந்த பூவாடுது, என் மகராச பேரை சொல்லி போராடுது. ஒரு மாமாங்கோ ஆனாலும் மாமா நான் விட மாட்டேன். வயசு பொண்ணுதான் மஞ்ச வாழ தண்டுதான், உன்னை உரச என்னது சரசம் பண்ணுது மாமா சின்ன மாமா. குருவி குஞ்சுதான் இந்த கத்திரி பிஞ்சுதான், உன்னை நெருங்கி நிக்குது நினைச்சு சொக்குது மாமா சின்ன மாமா. உனக்காகத்தான் சமைஞ்சு நின்னேனே, சரி சோடியா அமைஞ்சு நின்னேனே. அடடட வயசு பொண்ணுதான் மஞ்ச வாழ தண்டுதான், உன்னை உரச என்னது சரசம் பண்ணுது மாமா சின்ன மாமா.
இளங்குயிலே இளமனவே
மைக் எடுத்துடா.
வராத வாழை கூற
எழல குயில இளமனமயில அலோலம் பாடும் மன்னமே வயில படாத வாழ கூறுத்தே மானே வரண மாமந்தானே.
வராத வராத வாழை கூறத்தே மானே வராண்டி மாமன் தானே. ஏதெந்தே நாக்கடை தினக்கு நாக்கடை தெந்தே நாக்கடை தெந்தே நா தெந்தே நாக்கடை தினக்கு நாக்கடை தெந்தே நாக்கடை தெந்தே நா.
Hello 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 hello
நீயா கத்துறியா? நீயா கத்துறியா?
hello.
முத்து முத்தா பச்சரிசி பச்சது போல பல்வரச தொட்டு போட்டா பெண்ணரசி சுட்டது ஏண்டி என் மனசு.
பேச சாருக்கு சாருக்கு
தமாங்கு பாட்டு படிச்சு என் ராசா குமன்னு பூத்து குழுகுது ரோசா. தமாங்கு பாட்டு படிச்சு என் ராசா குமன்னு பூத்து குழுகுது ரோசா. கான கோயிலே விளையாடு மயிலே இலை எடுத்து பாட்டு பாடும் கோயிலே. பொன்ன எண்ணி கண்ணு வச்சேன் ஒண்ணு விடாம சொல்லி வச்சேன்.
ஏலங்குயில இளமன மயில அலல பாடும் மன்னமே வயில பாடாத வாழ கூறுத்தே மானே.
ஆளலாம் வாராண்டி மாமன் தானே. ஏதெந்த நாக்கடை தினக்கு நாக்கடை தெந்த நாக்கடை தெந்த நா தெந்த நாக்கடை தினக்கு நாக்கடை தெந்த நாக்கடை தெந்த நா. ஒன்ன எண்ணி கன்னிவானம் ஓடுது வாரு தேசமெங்கும். உங்களைத்தான் தொட்டு பட்டா உள்ளக்குள் ஏதோ பாசம் பொங்கும். முரண்ட உலகம் என்ன போது நான் ஒன்ன சேர்த்தா போதும் எப்போதும். முரண்ட உலகம் என்ன எப்போது நான் ஒன்ன சேர்த்தா போதும் எப்போதும். காலம் இருக்கு நேரம் இருக்கு மாலை முடிக்க நல்ல வேலை இருக்கு. விட்ட குறை தொட்ட குறை ஒண்ணுக்குள் ஒன்னா சேர்ந்திருக்கு.
ஏலங்குயில இளமன மயில
ஆலோல பாடும் அன்னமே ஒயிலே
பாடாத வாழ கூறுத்தே மானே.
வராண்டி மாமன் தானே. ஏதெந்த நாக்கடை
ஜன்னா கட ஜனக்கடா கட ஜஞ்சன்னா கட ஜஞ்சன்னா ஜஞ்சன்னா கட ஜனக்கடா கட ஜஞ்சன்னா கட ஜஞ்சன்னா.
தெந்த தெந்த நாக்கடை தினக்கு நாக்கடை தெந்த நாக்கடை தெந்த நா தெந்த நாக்கடை தினக்கு நாக்கடை தெந்த நாக்கடை தெந்த நா. அவர் கத்துறத வாரு. கத்த கத்த கத்த. நீங்க போடுற சவுண்ட்ல எந்திரிச்சு யாரும் வீட்டுக்கு போயிடாமடி.
அக்கா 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 நம்ம வெள்ளனா விளையாண்டு
என்ன என்ன
ஹலோ
வெள்ளனா போவோமுக்கா.
அடே அப்பா, எது எப்படியோ ஆரிய குத்தா இருந்தாலும் காரியத்துல கண்ணா இருக்கிறா.
ஆரியது கூத்தாரால் காரியத்துல கண்ணா இருக்கணும்க்கா.
அதான் அவ வீட்டு வீட்டுக்கு போற நினைப்புலயே இருக்கிற.
நம்ம
ஒரு ரெண்டு பிள்ளைகளும் பத்திரமா இருக்கும். ஏன் பயப்படுற?
நீ என்ன பண்றது?
உங்க அம்மா கிட்ட தானே விட்டுட்டு வந்திருக்கிற, அப்புறம் ஏன் வருத்தப்படுற?
ஆமா, நீ என்ன நீ என்ன உன் மூணு பிள்ளைகளையும் உங்க அம்மாட்ட விட்டுட்டு வந்த தைரியத்துல பேசுற.
என்ன? சரி
உங்க அம்மாக்கே முழங்கால் வலி பாவம்.
கை கூட நல்லா வச்சிருக்கிறேன், தெளிவா இருக்கிறடி.
டீ டீ கொண்டாங்கண்ணா.
சரி சரி, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இல்லையா, நந்தவனம் போறோம்.
சரி, தெளிவா இல்ல தெளிவா இல்லாட்டி எப்படி டாடத்துக்கு வர்றது?
அதானே பரவாயில்ல, இவ்வளவு அறிவுத்தனம் உனக்கு இருக்க கூடாது. எங்க சேர்ந்துருக்கிற?
ம் சேர்ந்தது பூரா சிறங்கு, கூடுனது பூரா குரங்கா இருக்குது என் பொழப்பு.
ஆரம்பமே அப்படிப்பட்ட வார்த்தை. அப்ப யாரை சொல்லிக்கிட்டு இருக்கிற சரங்கு குரங்குன்னு?
நான் சொல்லு ஒரு பல்லாமொழி பல்லாமொழி எங்க சொல்லுறதோ?
பழமொழி அது இங்க சொல்லாத, சொல்ற இடத்துல தான் சொல்லணும்.
நான் நல்லா சின்ன புள்ளிங்க,
அதனால இன்னைக்கு ஐயோ இந்த மாதிரி வார்த்தையில பேசக்கூடாது, பிச்சு போடுவேன்.
நான் சின்ன புள்ளிங்க.
சின்ன பிள்ளை.
நான் கூட்டுக்கோளு அங்க வாரு தக தகன்னு எரியுது.
என்னது
அம்மாளடி செத்திய
என்னது? இருக்கட்டும் இருக்கட்டும், பாவம் அது என்ன பாவம் பண்ணிச்சுக்கலாம். சரி, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இல்லையா, அப்ப என்ன சொல்லியிருக்காரு?
உதடு என்ன பாவம் பண்ணிச்சோ.
யாருக்கண்ணையும் படக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. காரணம், உலகத்துல ஒன்று ரெண்டு குழந்தை மூணு குழந்தை கூட பிறக்கலாம். நமது அரண்மனையில நமது தாய் தந்தை மட்டும் ஏழு பெண் குழந்தைகள் அப்படிங்கிறதுனால யார் கண்களை பட்ட கண் திருஷ்டிகள் பட்டு நம்ம
யாரு எங்க அப்பா இல்ல ஸ்ட்ராங்கான ஆள் இல்ல. நீ என்ன பேசுற?
என்னடி அப்புறம் நான் வேற யாருன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேனா?
எங்க அப்பா இல்ல. இல்ல சொல்றேன், நம்ம அப்பா இல்ல.
ஆமா ஆமா,
ஒரே பிரசவத்துல ஏழு பெக்காட்டி அவரை என்ன சொல்றது?
அதானே வீரங்கிறியா?
வீ வீரம் இல்லையா?
அதனால ஆமா ஆமா.
ஒரு இந்த உலகத்துல எல்லாரும் ஒன்னு ரெண்டு இல்ல மூணு கூட பெப்பாங்க.
ம் ம்
யாருனாச்சும் ஏழு குழந்தை பெற்றிருப்பாங்களா?
ம்
எங்க அப்பா அம்மா அவ்வளோ ஸ்ட்ராங்கான ஆள்.
அடே அப்பா, ஆமா ஆமா.
ம்
அதனால தான் இப்படி நம்மளும் போல்டா நிற்கிறோம்.
போலீஸ் மாமா.
ஐயோ, நீ என்னுடைய சண்டைக்கு போயிடுவ அவ்வளோ இருக்கு.
ஐயோ, நான் சண்டைக்கெல்லாம் போலப்பா.
தூக்கி உள்ள வச்ச லாடம் கட்டிடுவாங்க பார்த்துக்க.
அவர் உள்ள வச்சாருன்னா அவர் சொத்தை பூரா வித்துருவாரு, வேற ஒன்றும் இல்லை.
ஏண்டி?
ஆ எதை பிடிச்சி தள்ளுறது?
சரி சரி. ஆகையால் ஆகையால நந்தவனம் போகலாமா? ஆடி பாடி கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு அரண்மனைக்கு போயிடணும்.
போ போ விளையாண்டுட்டு வெளியில வீட்டுக்கு போனோம். இல்லாட்டி அப்பா அடிச்சு விடுவாரு, அடிச்சு விடுவாரு.
போகலாமா? ஆமாம்மா, அடிச்சிருவாருல்ல. போலாமா?
போவோமா?
தந்தானே தானே நனே தந்தானே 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 தானே.
ஹோய் ஹோய்,
இரு இரு, இந்த சரவண பயலுக்கு போய் என்ன வேணும்? இல்லை என்னன்னு கேட்குறேன். இவ்வளோ சுறுசுறுப்பா இருக்கிறிய?
அட வேகமா ஆச்சு விடுங்கன்னு தான் சொல்றேன்.
அப்பா ஆக்கிறதுக்கால நாங்க இல்லப்பா,
வேகமா ஆச்சு விடுங்க.
ஆ
வேற ஆளுதான் அதெல்லாம். நேத்து போனியா?
ஆட்டம் ஆடுவீங்களா ஆட மாட்டீங்களா?
நேத்து போனியா இல்லையா?
அண்ணன் நேத்து வீட்டுல தூங்கிட்டாரு,
நேற்று நான் தூங்கிட்டேம்மா.
தூங்கிட்டியா? முந்தா நாள்
முந்தா நாளும் தூங்கிட்டாரு.
மசல் அதெல்லாம் தூங்கிட்டேன்.
ஐயா, அவன் லூசு பிடிச்சவனா இருப்பா போல இருக்கு.
நான் என்ன பண்ணிட்டேன், மசல்
தந்தானே தானே நன்னே தந்தானே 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 தானே நன்னே தந்தானே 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 தந்தானே.
ஹோய் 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 ஹோய்,
ஐயா
தந்தானே தந்தானே ஹோய்
ஏய் சப்பாந்தி பொம்பளை சின்னக்கா ஏது என்னக்கா இது டாட்டா ஏன் சிரிச்சா சொல்லக்கா கொஞ்சம் பல்லக்கா.
ஓய் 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 ஓய்
ஹோய்.
அடா
ஓய்யா.
இந்த ஓட்டத்துல ஓடுனா
நூத்தி எட்டு தே கன்ஃபார்ம்.
அதானே ஸ்பீடு பிரேக்ல இடையில இருக்குப்பா. அடே அப்பா ரொம்ப போடுறாங்கடா.
செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா,
சப்பாந்தி முடிச்ச சின்னக்கா சேதி என்னக்கா இது ஏனே இது ஏ பிரபானே சந்தோஷமா போகுது தெரியலையா உனக்கு?
சந்தோஷமா போவோம்னே,
ரொம்ப ஸ்லோ மோஷனா போகக்கூடாது, எப்ப
இல்லம்மா.
சந்தோஷமா.
ஏ இல்லம்மா, அவன் இழுவ கம்பெனி நம்மெல்லாம்.
போகணும் அப்பதான் போகணும். ஆ நீ வேகமா போய் முட்டி கட்டி செத்துக்கிட்டு தொலைச்சிடாத பேதியில போகணும்னா புள்ள கூட பிறக்கல முண்டாட்டிக்கு.
ஏன்
அதெல்லாம் பார்க்க வேணாமா? தந்தானே தானே நன்னே தந்தானே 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 தானே நன்னே தந்தானே. இப்படியே ஓடிக்கிட்டே வேணா வேணா வாசிக்க போறேன் பார்த்துக்கிட்டே. சப்பாந்தி பூம்புடிச்சா சின்னக்கா சேதி என்னக்கா இது டாட்டா ஏசரச்சா சொல்லக்கா கொஞ்சம் பல்லக்கா அதை என்னவோ என்னவோ ஐயா.
ஓய் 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 ஓய், அது என்னமோ என்னமோ ஓய்.
செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா ஓய்.
கோவில் அம்மனுக்கு சூடங்காட்டு. நீ என்னடி காட்டிக்கிட்டு இருக்கிற?
மணி ஆட்டத்து மாமா வந்து
நான் நல்லா நான் நல்லா காட்டுவேன் சூடம்.
உன் மணியை நீ ஆட்டவன அங்கேயே வச்சுட்டு உட்காரு.
ஏ டினுக்கு
தெளிவு தெளிவு தெளிவு. ஏ நீ ஒழுங்கா நின்று தொலை. அதுக்கு என்ன வேலை செய்துக்க பாத்தியா இல்லையா? கோவில் அம்மனுக்கு சூடங்காட்டு
அத நீயும் காட்டு, உனக்கு எது தெரியாது.
உனக்கு கோடி மனசுக்கு மனசு இருக்கு, நல்ல வயசு இருக்கு, உனக்கு இது புரியாதா? கண்ணா சொல்லு மலை கடுப்பேன்.
கையாலே ரெண்டு கையாலே அதை வளைப்பேன்.
எப்படி ரெண்டு கையால
பத்தாட்டி சரவணனை கூப்பிடுவேன்,
பத்தாதுமா கையு.
சீக்கிரம்
பத்தாட்டி சரவணனை கூப்பிடுவேன்.
ஆ
கண்ணுல கொல்லிய வைக்க நாசமா போற.
தம்பி போட டீ வாங்கி
மலக் மலக்ஸ் தான்.
டீ வாங்கி.
இது இரு, எதை வச்சு சொல்ற?
ஆ
இல்ல என்னால முடியாட்டி அண்ணனை துணைக்கு
எதை வச்சு சொல்ற?
ஆட முடியல.
அண்ணே மைக்
கூப்பிடுவேன்னு சொல்றேன்.
அவன் எதுக்கு கூப்பிடுவ?
செட்காரங்களுக்கு மைக் செட்காரங்களுக்கு டீ
ஒரு துணைக்கு அத வளைப்பேன்,
ரெண்டு கையால அதானே பார்த்தேன்.
தம்பி அவங்களுக்கு டீ.
அத வளைப்பேன்.
அதெல்லாம் கூப்பிட்றாத வில்லங்க உனக்கு. ஆ
இல்ல அண்ணன் தானே அத்தாச்சே போதும்.
நான் சொல்லு மலை எடுப்பேன் ரெண்டு கையால.
கையாலே அத வளைப்பேன்.
நீ சிரிக்காதே மனச பறிக்காதே என் மனச கெடுத்த மயிலே கோயிலே. ஓஹோ
செவந்தி பூ முடிச்ச சின்னக்கா ஹோய் அடி என்னக்கா ஹோய் சிட்டாட்டா எச்சரிச்ச சொல்லக்கா முத்து பல்லக்கா அடி என்னமோ என்னமோ ஐயா.
ஆத்துல காத்தடிச்ச அலையோடும் நின்னு தொலையாதடி நேரமாகும்.
அலையோடு அந்த அலையோடு கெண்ட கெண்ட அட கேட.
ஐயோ நீ சொல்ல வாசிக்கிறேன் பாத்தியா, பெரிய தில்லான மோகனம் பாடுறது வேற.
நான் சொல்ல சொல்ல என் கண்ணை வாசிச்சிருவாரு.
ஆத்துல காத்தடுத்த அலையோடும் கண்ட வெள்ளையாடும் உனக்கு எது தெரியாதா? ஆயிரம் மனசுக்கு மனசு இருக்கு, நல்ல வயசு இருக்கு, உனக்கு எது புரியாதா? மனசைய போல் கிறங்குதடி, சல்லங்கைய போல் குலுங்குதடி, நீ பலசாலி நல்ல அறிவாளி.
இங்க இங்க எங்க சலங்க மாதிரி குலுங்குச்சு.
ஐயோ மனசு அப்படி குலுங்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
இதெல்லாம் ஆட்டே சத்தியமா பொய் சொல்லக்கூடாது.
இதுக்கெல்லாம் சடம்பு போட்டு கட்டிட்டு வந்தா எப்படா?
என்ன என்ன
யூடி போடுது, ஊர் பொதுமக்கள்லாம் உட்காந்துருக்குறாங்க, பச்சை அப்படி போய் பேசக்கூடாது.
என்ன ஏ என்னடி போய் சொன்னேன்?
ஆருக்கு குலுங்குச்சு.
மனசு குலுங்குதுன்னு சொன்னேன்டி. மனசு எங்க இருக்கு?
இந்தம்மா அந்த சடம்பை அவுத்துடுறா.
டே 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 என்ன அதெல்லாம் நீ நாலு
ஆ சீன்ல
இங்க இப்ப அண்ணன் அண்ணன் அண்ணனுக்கு பிடிச்ச பாட்டு பாடட்டுமா?
நாளைக்கு முன்னாடி பார்த்த ஆளு. என்ன பாட்டு? ஆ பேசாம இருக்க மாட்டேன்.
இல்லண்ணே உனக்கு பிடிச்ச பாட்டு என்னண்ணே உன்னோட வம்பா இருக்குது.
இவ கிடக்குறா. இவ மனசு இப்போ கிறங்குதடி, சலங்கைய போல் குலுங்குதடி, நீ பலசாலி நல்ல அறிவாளி, என் மனச கடுத்த மயிலே குயிலே.
அது சலங்கைய போல் குலுங்குதடி.
ஓஹோ
செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா ஹோய் என்னக்கா ஹோய் சிட்டாட்டா எச்சரிச்ச சொல்லக்கா முத்து பல்லக்கா அடி என்னமோ என்னமோ ஐயா.
அதான் அதுதாங்க வாசிச்சேன்.
என்கிட்ட கரகாட்ட கோஷ்டி போல இருக்கு.
நான் நான் மட்டுமா சம்பளம் வாங்குறேன்? நீ என்ன நாடகம் பாக்குறீரா?
ஆ.
நான் மட்டுமா சம்பளம் வாங்குறேன்?
ஆ, நான் எவ்வளவு மாங்கு மாங்கு
நான் மட்டும் ஆடுறேன், எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், நீ செவனே நின்னுட்டு
ஆமா,
இருந்துட்டாலும் உன் கஷ்டம் ஏன் அப்பா தாங்காதடி, இவ்வளவு கஷ்டப்பட்டு ஆடுற. ஆ தில்ல காத்தடி
ஆத்துல காத்தடிச்சா அலை மோதும்.
அப்பா தேடுவாரு.
அப்பா இதுக்கு மேல ரெண்டா அடிச்சு விடுவாரு.
ஆமா போலாமா?
ஒரே ஓட்டமா ஓடிடுறீங்களா?
வா.
நான் கூட்டு வரேன்.
ஆ, ஆ.